பொதுக்கூட்டம் எப்படி இருக்கணும்? பொதுவாக இருக்கணும். அதெல்லாம் பொதுக்கூட்டம். அப்போ பொதுவாக ஒரு அழைப்பு கொடுக்கும்போது எப்படி அழைப்பு கொடுத்தால் நீங்கள் பணம் சம்பாதிப்பது எப்படி அப்புறம் வந்துடுவாங்க. இந்த குரானை புறக்கணித்து ஒதுக்கி விட்டார்கள் என்று குரான் கூறுகிறது. யார் சொல்றா? தூதர் சொல்வதாக. இப்போ ஒரு மனிதனுக்கு நீங்க வந்து அன்பளிப்பாக கொடுக்குறீங்க அப்படின்னா இவ்வளவு புத்தகங்களை கொண்டு போய் ஒரு மூட்டையாக கட்டி ஒரு மனிதனுக்கு வந்து அன்பளிப்பாக கொடுக்க முடியாது. அப்போ தூதர்னா யாரு? இன்னைக்கு வந்து குரான்ல சொல்லக்கூடிய அவங்களே தான் சொல்றாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்தார்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு தூதர்கள் வந்தார்கள் சொல்லுது. இந்த குரான் அவ்வளவு பேர் சொல்லக்கூடிய கைகளை நீங்கள் முழங்கை வரைக்கும் நீங்கள் கழுவி கொள்ளுங்கள், உங்கள் கணுக்காலை கழுவி கொள்ளுங்கள், உங்கள் தலையை வந்து நீங்கள் அழகிய முறையில் செய்து கொள்ளுங்கள் சொல்லுதா இல்லையா? குரான் அது குறிப்பிடுதா இல்லையா? அப்ப இந்த விஷயத்தை குறிப்பிடக்கூடிய அந்த குரான் ஏன் தொழுகை என்ற ஒரு சடங்கை குறிப்பிடவில்லை? அற்ப சுகத்துக்காக, அற்ப காசுக்காக, அற்ப மன இச்சைக்காக நினைச்சிடும் கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு அந்த மன இச்சையில நம்ம ஈடுபட ஆரம்பிச்சிடறோம். எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்மளுடைய வீடியோ யூடியூப்பில் ஒரு வீடியோவை பார்த்துட்டு சகோதரர் ஒருவர் வந்து ஒரு கேள்வி வச்சிருக்கிறாரு. முதல்ல சலாம்னா என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தார். அப்போ அதற்குண்டான விஷயத்தை நம்ம அதில் சொல்லியிருந்தோம். சலாத் என்றால் நல்ல செயல்பாடுகள் அனைத்தும் அது தொழுகையாக இருக்கிறது என்று நம்ம அதில் வந்து சொல்லியிருந்தோம், பதில் கொடுத்துருந்தோம். அதோடு தொடர்ந்து அவர் வந்து தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று கேட்டிருக்கிறார். அப்போ தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னா மற்ற இஸ்லாமியர்கிட்ட கேட்டால், இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த மத குருமார்கள்ட்ட கேட்டால், இந்த இமாம்கள் அஜர்த்துமார்கள் அவங்கள்ட்டலாம் கேட்டோம்னா, மார்க்கத்தை சொல்லக்கூடியவங்க குரான் ஹதீஸை பேசக்கூடியவங்கள்ட்ட கேட்டோம்னா, நபியுடைய அந்த தூதருடைய ஒரு அழகிய முன்மாதிரி என்பது ஹதீஸ்களில் இருக்கின்றது, அதனை பின்பற்ற வேண்டும் என்று குரான் கூறுகிறது என்று அவர் கூறுகிறார்கள். இது அல்லாஹ்வும் கூறுகிறார் என்று சொல்கிறார்கள். அவர் கேட்கக்கூடிய அந்த கமாண்ட்ஸில் கேட்கக்கூடியதை நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். ஆனால் ரசூலிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது மற்றும் குரானை விளக்கி கூறுவதற்காக நான் தூதரை அனுப்பினோம் என்று வருகிறது என்று சொல்கிறார்கள். குரானே முகமது நபி தான் கொண்டு வந்தார் என்று சொல்கிறார்கள். ஆனால் குரானை விளக்கி கூறுவதற்காக அப்படின்னா முகமது நபிக்கு முன்னாடி குரான் இருந்திருக்கிறான்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆனால் முகமது நபி தான் இந்த குரானை வந்து கொண்டு வந்ததாக ஒன்று சொல்லப்படுகிறது. அவர் எழுத படிக்க தெரியாதவர் என்றும் சொல்லப்படுகிறது. பிறகு அவர்கள் வந்து போர்க்காலங்களில் சகாபாக்கள், முகமது நபியோடு இருந்த சகாபாக்கள் இறந்து விடுகிறார்கள் என்பதற்காக இன்னொரு நபித்தோழர் வந்து அதை தொகுத்து அதை எழுதி குரானாக புத்தகமாக ஆக்கினார்னு ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. ஆனால் குரானை விளக்கி கூறுவதற்காக நம் தூதரை அனுப்பினோம் என்று சொன்னால், குரான் என்பது முகமது நபிக்கு முன்னாடி இருந்துதான் ஒரு கேள்வி அங்கே இருக்குது. அதுக்கு நம்ம பிறகு வருவோம். அதை பற்றி சொல்லும்போது குரான்னா என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் சொல்லுவோம். ஆனால் ரசூலிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது மற்றும் குரானை விளக்கி கூறுவதற்காக தான் தூதரை அனுப்பினோம் என்று வருகிறது என்று சொல்கிறார்கள். அழகிய முன்மாதிரி எப்படி என்று தெரிய ஹதீஸ் பார்க்க வேண்டும். குரானில் சலாத் என்று மட்டும்தான் இருக்கும். அதை விளக்கி ரசூல் கூறியது ஹதீஸில் இருக்கிறது. ஹதீஸ் அதில் இப்படித்தான் சலாத் தொழுக வேண்டும் என்று இருக்கிறது, அது தான் விளக்கம் என்று சொல்கிறார்கள். இப்போ குரான் என்பது ஏற்கனவே இருக்கு. அதை விளக்கி கூறுவதற்காக விளங்காமல் சடங்குகளும் சம்பிரதாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அவர் அந்த குரானை கொண்டு விளக்கி காண்பிக்கிறார். எப்படி விளக்கி காண்பிப்பார்? குரான் எவ்வாறு நேர்த்தியாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் விளக்கி காமிக்க வேண்டும். அப்போ தூதருடைய அல் அழகிய முன்மாதிரி எங்கே இருக்கின்றதுன்னு சொன்னால், குரானை படிப்பதனால், குரானை கொண்டு வாழ்வதனால் ஒரு அழகிய முன்மாதிரி கண்டிப்பாக இருக்கின்றது. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப அழகிய முன்மாதிரினா என்ன? தூதர் கூறுகிறார் இருபத்தி அஞ்சுல முப்பது, என் சமூகத்தார் முற்றிலும் இந்த குரானை புறக்கணித்து ஒதுக்கிவிட்டார்கள் என்று குரான் கூறுகிறது. யார் சொல்றா? தூதர் சொல்வதாக இந்த குரான் வந்து நமக்கு சொல்கிறது. என் சமூகத்தார் முற்றிலும் இந்த குரானை அவர்கள் புறக்கணித்து ஒதுக்கிவிட்டார்கள் என்று சொல்லுது. இப்போ முகம்மது நபி என்று சொல்லக்கூடிய அந்த நபி தூதர் நமக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக இருக்கிறார் என்று சொல்லப்படும் போது, நாம் இந்த குரானை விடுத்து இன்னொரு புத்தகத்தை நாம் வைத்தோம் என்று சொன்னால், குரானை விடுத்து இன்னொரு விளக்கம் இதுக்கு சிறந்ததாக இருக்குது என்று சொன்னால், விளக்கமாக ஒரு விஷயத்துக்கு விளக்கமான புத்தகங்கள் நிறைய இருக்கின்றன. ஒரு ஆரம்பமும் முடிவும் தெளிவாக இருக்கிறது என்று நிறைய புத்தகங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் நாம் விளக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். விளக்கம் எதில் இருக்கின்றதோ அதுதான் சிறந்ததாக இருக்கும். குரானுக்கு இது எனக்கு புரியல, விளக்கம் ஒருவர் சொல்லியிருக்கிறாரு, நபி சொல்லியிருக்கிறாரு, அதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் சொன்னால் இந்த குரானோட சிறந்ததாக இருக்கும் இன்னொரு புத்தகமாக இருக்கும். அதில் நல்ல விஷயங்களும் இருக்கின்றன, அதில் தவறான விஷயங்கள் இருக்கின்றன, மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒவ்வாத விஷயங்கள் இருக்கின்றன, அதில் முரண்பாடுகளும் அங்கே இருக்கின்றன என்று யார் சொல்கிறா? அவங்களே தான் சொல்கிறாங்க. யாரு யார் அதை போதிக்கிறார்களோ அவர்களே சொல்கிறார்கள், இதை எடுத்துக்கொள்ளலாம், இதை எடுத்துக்கொள்ள முடியாது, இதை அறிவிப்பாளர் சரியில்லைன்னு அவங்களே சொல்கிறாங்க. ஏன்னா ஆனால் நீக்கவும் முடியாது. அறிவிப்பாளர் சரியில்லை என்று சொன்னால் அது சொல்ல கிடையாது, அந்த புத்தகத்திலிருந்து கண்டிப்பாக நீக்கவும் முடியாது. இது நம்மளுக்கு அவசியம் இல்லை. நம்மளுக்கு இது அவசியமா? இது நம்மளுக்கு அவசியமா? அவசியம் இல்லை. நம்மளுக்கு எது அவசியம்? இப்போ ஒரு மனிதனுக்கு நீங்கள் வந்து அன்பளிப்பாக கொடுக்குறீங்க அப்படின்னா இவ்வளவு புத்தகங்களை கொண்டு போய் ஒரு மூட்டையாக கட்டி ஒரு மனிதனுக்கு வந்து அன்பளிப்பாக கொடுக்க முடியாது. நீங்கள் ஒரு ஒரு இஸ்லாமுடைய ஒரு விஷயத்தை நீங்கள் வெளிப்படுத்தணும், அல்லாஹ் ஒருவனே என்று வெளிப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன? இந்த குரானை தான் நம்ம கொடுக்க முடியும். ஒரு புத்தகத்தை தான் நம்ம கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு நம்ம அன்பளிப்பாக கொடுக்க முடியும். அப்போ அதே போன்றுதான் தூதர் வந்த பிறகு தூதர் எதை நம்மளுக்கு தந்திருப்பார் என்று சொன்னால் குரானை தந்திருப்பார். அத்தியாயம் இருபத்தி அஞ்சுல நீங்கள் முப்பதை பார்த்தீங்கன்னா அந்த வசனம் அதான் பேசுது. என் சமூகத்தார் முற்றிலும் இந்த குரானை புறக்கணித்து விட்டார் என்று தூதர் கூறுவார். யார்கிட்ட? நம்மள்ட்டே சொல்லிட்டார்ல. இப்போ இப்போ அந்த வசனத்தை படிக்கப்படும் நம்மளுக்கு தெரியுதா இல்லையா? அப்போ அவருடைய சமூகத்தார் யாரு? முகமதுடைய உம்மத்துன்னு சொல்றோம். அந்த உம்மத்து யாரு? இஸ்லாமியர் என்று சொல்லக்கூடிய, முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய, மூமின் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதர்கள் தான் நாங்களுடைய முகமதுடைய உம்மத், ரசூலுடைய உம்மத் என்று அடையாளம் காட்டப்படுகிறது. அப்போ இந்த சமூகத்தார் என்பது வந்து இந்த குரானை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அல்லாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த குரான் பேசுகிறதா என்று சொன்னால் அவர்களை இந்த குரான் பேசவே இல்லை. இன்னைக்கு நிராகரிப்பர் காபிர்கள் என்று கூறுவது ஒரு மோசமான வார்த்தைகளாக சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக அல்ல. அது வந்து நிராகரிப்பார் யாரை, யார் இந்த குரானை படித்து இந்த குரான் வேதம் என்று யார் ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்றுவோம் என்று கூறிக்கொண்டு பள்ளிவாசலில் போய் ஐந்து வேளை தொழுவதும், ரமலான் நேரத்தில் நோன்பு வைப்பதும், ஹஜ்ஜி செய்வதும், உம்ரா செய்வதும், யார் இதுதான் மார்க்கம் என்று செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் நிராகரிக்கக்கூடிய ஒரு நிலையை இறைவன் பேசுகிறான். மற்றவங்களுக்கு அது பேச்சு கிடையாது. இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு அவன் காவிர் என்றோ நிராகரிப்பாளர் என்றோ அல்லாஹ் குரான் சொல்லலை. யாரை சொல்லுகிறது என்றால் யார் இந்த குரானை வேதமாக எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களை தான் சொல்லுகிறது. நிராகரிப்போரே, நம்பிக்கையற்றவர்களே, நம்பிக்கை அல்லாதவர்களே, நிராகரிக்கக்கூடியவர்களே, காபிர்களே என்று என்ன சொல்லுது இந்த குரான்? யார் படித்துக் கொண்டிருக்கிறார்? சில நேரங்கள் நம்மளும் ஏற்றுக்கொள்வதில்லை. நம்மளுக்கு ஒரு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நாம் செய்த வினையின் காரணமாகவே நான் ஆபத்தில் சிக்கிக் கொள்ளும் போது நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போ நீங்க நிராகரிக்கிறீர்கள் இறைவனுடைய வாக்கை, நீங்க நிராகரிக்கல. எப்படின்னா, ஒரு வசனத்தை ஒரு மனிதன் நிராகரி எப்ப நிராகரிக்கிறான்? இதை செய்யக்கூடாது என்று படித்திருக்கிறோம், இதை செய்யக்கூடாது என்று படித்திருக்கிறோம். ஆனால் தனக்கு வரும்போது நாம் என்ன செய்றோம்? அந்த வசனத்தை அற்ப சுகத்துக்காக, அற்ப காசுக்காக, அற்ப மன இச்சைக்காக என்ன செய்றோம்? கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு அந்த மன இச்சையில நம்ம ஈடுபட ஆரம்பிச்சிடறோம். இதுதானே முற்றிலும் இந்த குரானை என் சமூகத்தார் புறக்கணித்து விட்டார்கள் இதான அர்த்தம். இது தூதர் தான் சொல்றாரு. அப்போ அவர் என்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லவில்லை, அவருடைய வாழ்க்கையை பற்றி அவர் சொல்லவே இல்லை. என்னுடைய வாழ்க்கையை நீங்க பின்பற்ற சொல்லல, அது இருந்த காலங்களில். இன்றைக்கும் இந்த குரானை பின்பற்றி வாழக்கூடிய மனிதர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களை நம்ம என்ன செய்யலாம், நம்ம பின்பற்றலாம் கண்டிப்பாக. ஏன் பின்பற்ற முடியாது இல்லை, பெற்றோர்களை பின்பற்றலாம், நம்முடைய நண்பர்களை பின்பற்றலாம். ஏன்னா குரானுக்கு இணையாக ஒரு அழகிய வாழ்க்கை இருந்தால் அங்கே பின்பற்றலாம். அப்போ அந்த இடத்துல அத்தியாயம் வந்து முப்பத்தி மூணுல இருபத்தி ஒன்று நம்மளுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறது. அல்லாவின் மீதும் இறுதி நாள் மீதும் ஆதரவு வைத்து அல்லாவை அதிகம் நினைவு கூறுவோருக்கு நிச்சயமாக அல்லாவின் தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது. அப்ப தூதர்னா யாரு? இன்னைக்கு வந்து குரான்ல சொல்லக்கூடிய அவங்களே தான் சொல்றாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்தார்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு தூதர்கள் வந்தார்கள் சொல்லுது. இந்த குரான் அவ்வளவு பேர் சொல்லல. குரான் சொல்லுதான், ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் ஒரு தூதர்களை நம்ம அனுப்பி வைத்தோம், எந்த தூதர் வந்தாலும் அந்த தூதரை அவர்கள் நிராகரிக்காமல் இருந்ததில்லை அப்படின்னு சொல்லி. அப்போ இப்போ குரானை விடுத்து விட்டு ஹதீஸ்களில் அவருடைய விளக்கம் இருக்கின்றது, குரானுடைய விளக்கம் இருக்கிறது சொன்னால் எது உயர்ந்ததாக இருக்கும்? அந்த புத்தகம் தான் உயர்ந்ததாக இருக்கும், குரான் உயர்ந்ததாக இல்லை. ஆனால் இந்த குரான் பேசுகிறது சிறியதாயினும் பெரியதாயினும் அவன் புத்தகத்தில் பதிவு செய்யப்படாமல் இல்லை. எதற்காக? ஒரு விஷயத்தை இந்த இங்க பார்க்கிறோம், இன்னொரு விஷயத்த இன்னொரு அத்தியாயத்துல நம்மளுக்கு தெளிவுபடுத்தியிருக்கு. அப்ப யார் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தால் குரானுடைய அடிப்படையிலே இப்ராஹிம் நபியே தான் இந்த குரான் கூறுகிறது. இப்ராஹிமிடம் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது அப்படி என்று குரான் கூறுகிறது. ஏன்னா அப்ப இப்ராஹிமுடைய என்ன ஒரு அழகிய முன், அவருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? இறைவனை மட்டுமே சார்ந்தது. அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? இறைவனை மட்டுமே சார்ந்திருந்தது. அவர் இறைவனுக்கு முற்றிலும் இணை வைப்பவராக இருக்கவே இல்லை. அவர் யார் இல்லை, அவரு முற்றிலும் இப்ராஹிம் வந்து முற்றிலும் இறைவனுக்கு இணை வைப்பவராக இருக்கவில்லை என்பதை இந்த குரான் கூறுகிறது. இது ஒரு நம்மளுக்கு ஒரு அழகிய உண்மை. எந்த அடிப்படையிலும் சரி, அவர் இறைவனை நிராகரித்தவராக இல்லை, இறைவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவராக. அப்ப இறைவனுடைய சொல் எங்க இருக்கின்றது என்று சொன்னால் இந்த வேதத்தில், இந்த குரானில் அவருடைய சொல் இருக்கின்றது. யாருடைய சொல்? இறைவனுடைய சொல் இந்த குரானில் இருக்கின்றது. அப்போ முகமது நபியும் எதை பின்பற்றி இருப்பார் என்று சொன்னால் இந்த குரானை தான் அவர் பின்பற்றி இருப்பார்.
இப்போ உங்களுக்கு ஒரு மனிதன் வந்து கடவுளை பற்றி இறைவனை பற்றி கேட்கின்றார் என்று சொன்னால், முதலில் மார்க்கத்தை பற்றி கேட்கின்றார் என்று சொன்னால் நபிமாருடைய வரலாறுகளை உங்களை பேசுவீங்களா? முகமது நபியுடைய வரலாறை சொல்லிக் கொடுப்பீங்களா? இல்லை என்று சொன்னால் இறைவனுடைய விதி, இறைவன் வழங்கிய அந்த வேத வரிகளை கொண்டு அந்த வார்த்தைகளை கொண்டு சொல்லிக் கொடுப்பீங்களா என்று சொன்னால் இறைவனை தான் எல்லாரும் ஏற்றுக்கொள்வார். நபியை முதல்ல யாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவசியம் இல்லை. எந்த ஒரு மாமனிதரையும் முதல்ல ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு மார்க்கத்தை பின்பற்றணும்னா எந்த ஒரு மாமனிதரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, இறைவனை முதல்ல ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ ஒரு பொதுவாக ஒரு விஷயம் பேசுறோம்னு வைங்களேன், ஒரு பொதுவான ஒரு பொதுக்கூட்டம் இல்லை பொதுவாக எல்லாத்தையும் அழைத்து பொதுமக்கள் எல்லாத்தையும் அழைத்து பல மக்கள் சமுதாய மக்கள் வர வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் நாங்கள் முகமது நபியை பற்றி பேச போறோம் அப்படின்னு சொன்னால் யார் வருவார்? அதை வந்து ஏற்றுக்கொண்டவர்கள் அவர் நபியாக ஏற்றுக்கொண்டதோ வருவார்கள். இது பொது கூட்டமா? பொதுக்கூட்டம் எப்படி இருக்கணும்? பொதுவாக இருக்கணும். அதெல்லாம் பொதுக்கூட்டம். அப்போ பொதுவாக ஒரு அழைப்பு கொடுக்கும்போது எப்படி அழைப்பு கொடுத்தால், நீங்கள் பணம் சம்பாதிப்பது எப்படி அப்படின்னா வந்துடுவாங்க. நீங்கள் ஏழையாக இல்லாமல் இருப்பது எப்படி வந்துடுவாங்க. தொழில் எப்படி தொழில் செய்யலாம் எல்லாம் வந்துடுவாங்க. அப்படிதானே? அப்போ நீங்கள் ஒரு நபரை சுட்டி காட்டி பேசினால் யார் வரணும்? அப்போ கடவுளை தெரிந்து கொள்ள வாங்கினா கூட கொஞ்சம் மக்கள் வந்துடுவாங்க. சரி, கடவுள்னா என்னன்னு தெரியல அப்படின்னு. அப்போ ஒரு மனிதனுக்கு நீங்க அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா குரானை தான் நீங்க அறிமுகப்படுத்த முடியும். குரானில் என்ன இருக்கு அதை தான் நீங்க பேச முடியுமே தவிர ஒரு நபியுடைய வரலாறு நீங்க பேச முடியாது. அது உங்களுடைய விருப்பம். யார் வந்து ஒரு மனிதன் ஒரு மனிதன் இருக்கார், ஓனர் ஒரு ஆள் பெருசா பேசுறாருன்னா அவர் அங்கே வேலை செஞ்சிருக்கிறாரு, அவருக்கு அவர் நல்லது செஞ்சார், கெட்டது செஞ்சாரு, அதை பத்தி அந்த அபிப்பிராயத்தை பத்தி அந்த இடத்துக்கு போனால் சொல்லுவாங்க. ஒரு கடைக்கு போறோம், நம்ம விசாரிக்கிற எப்படிங்கன்னா, இல்லைங்க ஓனர் நல்லவருங்க, ஒரு நியாயமானவருங்க, இந்த கடை நியாயமானதுன்னு அவர் சொல்லுவார். பக்கத்து கடையை பத்தி பேசுவாரா? பக்கத்து கடையை பத்தி பேச மாட்டார். அப்போ குரான் என்பது என்ன சொல்லுதுன்னா தூதர்களை பற்றி பேசுது. அவர் முகமது நபி மட்டும் தான் தூதர்னு சொல்லவே இல்லை. முப்பத்தி மூணுல இருபத்தொன்னு முகமது நபி மட்டும் குறிப்பிட்டு சொல்லுதா? ஆனால் கண்டிப்பாக சொல்ல. ஆனால் இப்ராஹிம் நபியை இந்த குரான் வந்து என்ன செய்யுது? குறிப்பிட்டு கூறுகிறது. அப்ப இப்ராஹிம் கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா நிறைய இணை வைப்பாம வாழ வேண்டும் என்பதை அவர் பார்க்கின்றார். இறைவனுக்கு எதையுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, முன்ன கொண்டு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறார். இறைவன் எதை நம்மளுக்கு கட்டளையாக இட்டானோ அதை நம்ம கடைபிடிக்கணும். அப்போ குரானில் நாம் வாழ்வதற்குண்டான கட்டளை இருக்கின்றதா இல்லை? கண்டிப்பாக கட்டளைகள் இருக்கின்றன. எவ்வளவு கட்டளை இருக்கின்றன? ஒவ்வொன்றையும் இறைவன் சொல்லி காட்டுகின்றான். உங்க பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள், இறைவனுடைய கட்டளை. ஏழைகளுக்கு உணவளிங்கள், இறைவனுடைய கட்டளை. இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள், இறைவனுடைய கட்டளை. அழகிய கடனாக கொடுங்கள், இறைவனுடைய கட்டளை. என்ன, உறவினர்களுக்கு நீங்க துரோகம் செய்கிறாங்க, இறைவனுடைய கட்டளை. அப்போ உங்க பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்கள், இறைவனுடைய கட்டளை. பொறுமையோடு இருங்கள், இறைவனுடைய கட்டளை. கோபப்படாதீங்க, இறைவனுடைய கட்டளை. உண்மையை மட்டுமே பேசுங்க, இறைவனுடைய கட்டளை.
இறைவனுக்கு இணையாக யாரை வைத்துக் கொள்ளாதீர்கள், இறைவனுடைய கட்டளை. உங்களுடைய வியாபாரம் எப்படி இருக்கணும்? இறைவனுக்கு பொருத்தமாக இருக்கணும் உங்க வியாபாரம், இறைவனுடைய கட்டளை. இப்படி ஒவ்வொரு விஷயமும் அங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான விஷயங்கள் சொல்லப்பட்டாச்சு. இதை கடந்து என்ன உங்களுக்கு தேவைப்படுகிறது? இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, உங்கள் உலக வாழ்க்கைக்கு எப்படி நீங்க வாழணும். அடுத்த ஒரு பொருளை தவறான முறையில் உண்ணாதீர்கள், உண்ணுங்கள் பருகுங்கள், உணவை வீணாக்காதீர்கள், வீணானவற்றில் ஈடுபடாதீர்கள். இந்த உலக வாழ்க்கை உங்களை மயக்கிவிடும். இங்கள் ஆடல் பாடல் கச்சேரிகள் கூத்து கும்மாளம் எல்லாம் நடந்து கொண்டு கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அது வேண்டான்னு சொல்லிட்டு அந்த உலக வாழ்க்கை வந்து ஏமாற்றாக இருக்கின்றது. இந்த உலக வாழ்க்கை வந்து ரொம்ப கேவலமாக இருக்கின்றது. அல்லாஹ் படைத்த கொடுத்த ஒரு உலகம் அழகாக இருக்கின்றது. இந்த பூமி ஒரு அழகான பூமி. இந்த பூமியை நீங்கள் அழிச்சாட்டம் பண்ணாதீர்கள். கொலையை விட கொடுமையாக இருக்கிறது. இதையெல்லாம் இந்த குர்ஆன் பேசுதா இல்லையா? குறை கூறாதீர்கள், புறம் பேசாதீர்கள், இதெல்லாம் சொல்லுதா இல்லையா? இதுதானே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சகோதரியாக இருந்தாலும் சரி, இதான் சொல்லுது. இப்ப தொழுகையை பத்தி குர்ஆன் சலாத்துன்னா சொல்லுது, ஹஜ்ஜின்னு மட்டும் தான் சொல்லுது, அதெல்லாம் உம்ரான்னு தான் சொல்லுது. அது எப்படிலாம் கடைப்பிடிக்கணும்னு நம்முடைய நபி தானே நம்மளுக்கு வழிகாட்டிருக்கேன்னு சொல்றீங்களா? அது அனைத்துமே சடங்குகள். எப்போ குர்ஆன் நபியுடைய காலங்களில் குர்ஆனில் எதை சொல்லப்படவில்லையோ அதை அவர் கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டார். என்ன அப்படி ஒன்று. இப்போ இப்போ ஒதுவு செய்வதை பற்றி நீங்கள் கை காலெல்லாம் வந்து மலஞ்சலம் கழித்தால் நீங்கள் வந்து கை காலெல்லாம் கழுவணும்னு ஒரு விஷயத்த சொல்லுது இல்லை, ஒரு ஒரு மரபு இருக்கா இல்லையா? அதில் ஒரு உண்மை சொல்லுதா இல்லையா? உங்களுடைய முகங்களை கழுவி கொள்ளுங்கள், உங்களுடைய கைகளை நீங்கள் முழங்கை வரைக்கும் நீங்கள் கழுவி கொள்ளுங்கள், உங்கள் கணுக்காலை கழுவி கொள்ளுங்கள், உங்கள் தலையை வந்து நீங்கள் அழகிய முறையில் செய்து கொள்ளுங்கள் சொல்லுதா இல்லையா? குர்ஆன் அது குறிப்பிடுதா இல்லையா? அப்ப இந்த விஷயத்தை குறிப்பிடக்கூடிய அந்த குர்ஆன் ஏன் தொழுகை என்ற ஒரு சடங்கை குறிப்பிடவில்லை? இருக்கா இல்லையா? அப்ப இதுதான் எது இந்த மனிதனுக்கு தேவைப்படுகிறது குர்ஆன் அனைத்து சொல்லப்பட்டாச்சு. மனிதனுக்கு எது தேவையில்லையோ அதை மதமாக சடங்காக மாற்றினார்கள், நபியுடைய பெயரில் மாற்றினார்கள். இப்போ ஒரு விஷயம் நான் சொல்றேன், யார் சொல்லியிருக்கான்னு கேட்டேன், நான் தான் சொல்லியிருக்கேன்னா நீங்க கேட்க போறதில்லை. யாரா கேட்பாங்களா? கேட்க மாட்டார்கள். இந்த ஆள் பெரியார் சொல்லியிருக்காரு, இந்த மௌலானா சொல்லியிருக்கிறாரு, இந்த ரசூல் சொல்லியிருக்கிறாரு, இந்த நபி சொல்லியிருக்கிறாரு. ஒரு மருத்துவம் எனக்கு தெரியும், ஏன்னா நான் மருத்துவராக வெளிப்படவில்லை. இந்த ஒரு விஷயம் வந்து இந்த நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நோய்க்கு இந்த விஷயத்தை நீங்க செய்தால் நல்லா இருக்கும்னு சொன்னா அவங்க உடனே கேட்க மாட்டாங்க. இது யார் சொன்னா உங்களுக்கு? ஒண்ணு நான் டாக்டர்னு சொல்லணும், நான் ஒரு மருத்துவர்னு சொல்லணும், இல்லை அப்படின்னா இன்னொரு மருத்துவர் சொன்னா சொல்லணும். அப்பதான் அந்த மனிதன் வந்து சமாதானம் அடைவான். அதனால் இந்த ஹதீஸுகளை அவர் உருவாக்கி முகம்மது நபி என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து அனைத்து மதவாதிகளும் இந்த சிந்தனையோடு கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க பார்த்தீங்களா? அவருடைய வாய் அடைப்பதற்காக நாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாலும் முகமது நபின்னு ஒரு விஷயத்தை கொண்டு நம்மளை வாய் அடைக்கப்படுகிற நிறைய விஷயங்கள். இதுதான் நம்ம பார்க்கணும். ஒரு விஷயத்தை சொல்றோம், அது எனக்கு ஏற்பட இல்லை அப்படின்னா முகமது நபி சொல்லியிருக்காங்கல்ல, இந்த ஹதீஸ்ல இருக்கலாம்னு சொன்னா ஒரு மனிதன் நினைச்சுவான், வாய் அடைத்து போயிடுவான். எப்படி நான் டாக்டர்னு சொன்னால் வாய் அடைத்து போகணும், இல்லை இந்த டாக்டர் ஒன்று சொல்லியிருக்கான்னு சொல்லி வாய் அடைத்து போகணும். அதே போன்றுதான் அவர்கள் வந்து இந்த ஹதீஸ் என்ற விஷயத்தை நம்மளுக்கு மடைமாட்டம் செய்யப்பட்டது. அது நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்லலை. நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பைபிள்லையும் இருக்குது, திருக்குறள்லையும் இருக்குது, இன்னும் எத்தனையோ வேதங்களை சொல்லக்கூடிய என்ன வள்ளலார் சொன்ன புத்தகங்கள் எல்லா ஐயா வழி எல்லா வகையிலும் நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக உண்டு. அதை நம்ம வேதமாக எடுத்துக்கொள்வோமா என்று கேட்டால் அது வேதமாக எடுத்துக்கொள்ள முடியாது. யார் இந்த குரானை வேதமாக எடுத்துக்கொள்கிறார்களோ இந்த குரானிலிருந்து சிந்திப்பதற்காக தான் குரான் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு மனிதனுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்து வாழ முடியாது. என்னுடைய பிள்ளை நான் செய்கிற செயலை சில நாள்ல பிடிக்க மாட்டேங்குது. நான் செய்கிற செயல் இருக்கு பார்த்தீங்களா, அதுவே சில நேரங்களில் அந்த பிள்ளைக்கு பிடிக்க மாட்டேங்குது. பிள்ளைகள் செய்யக்கூடிய செயல் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஒரு வீட்டுக்குள், ஒரு குடும்பத்துக்குள் என்னால் உருவாக்கப்பட்ட பிள்ளை, என்னோடு வாழ்ந்த பிள்ளை, நான் வளர்த்தது, நான் யார், என்னுடைய பிள்ளைகள் யார் சொல்லி வாழ்ந்து வந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யும், நம்மளுடைய செயல்பாடு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா, ஒரு கற்பனையாக உருவாக்கப்பட்ட ஒரு கதையை வைத்துக்கொண்டு அதை நீங்கள் எப்படி வாழுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ முடியாது. அதனால அழகிய முன்மாதிரி அப்படிங்கிறது இந்த குரான் சொல்லக்கூடியது. இந்த குரானை எப் எந்த அளவுக்கும் மாற்றமில்லாமல் என்னென்ன தூதர்கள் வாழ்ந்தார்கள். அப்போ தூதர்கள் வரும்போது என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க, இந்த வேதத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த வேதத்தில் ச சடங்குகள், சில சடங்குகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சடங்குகளை விலக்கி குரான் அது கிடையாது, குரான் இதுதான் சொல்லுகிறது இந்த சடங்கு. அப்போ இப்போ இஸ்லாமிய செய்யக்கூடிய சடங்குக்கு முன்னாடி சடங்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சடங்கு இருந்துச்சு. ஒரு சடங்கை தவிர்த்து இன்னொரு சடங்கை அவர் வந்து சொல்லுவாரா? ஒரு சடங்குக்கு ஒரு காரணம் இருக்கு, ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, உம்ரா போகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, பள்ளிவாசல் பள்ளி குனிஞ்சு நிமிர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு, தொழுகைக்காரங்க. அப்போ எல்லா சடங்குகளும் மற்ற மதத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஒரு காரணம் சொல்றாங்களா இல்லையா? அந்த காரணத்தை நம்ம ஏற்றுக்கணும். மண்பாண்டம் செய்யக்கூடியவங்க காரணம் வச்சிருக்காங்க. மண்ணால் ஒரு தெய்வத்தை உருவாக்க காரணம் இருக்கு. காரணம் என்ன? என்னை இறைவன் மண்ணால் படைத்தான், நான் கடவுளை காண காண முடியல என்பதற்காக நான் ஒரு கடவுளை மண்ணில் உருவாக்கி நான் அதை வணங்கி கொண்டிருக்கிறேன்னு சொல்றாங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. ஆனா உண்மையா நீங்கள் அப்படி உண்மையை அறிய வேண்டும் என்று சொன்னால் இந்த குரானை மட்டுமே நீங்கள் பின்பற்றணும். இந்த குரானை மட்டுமே பின்பற்றினால் ஏராளமான விஷயங்கள். குரானை வந்து நாம் தெளிவாக படிப்பதில்லை, அதை ஒரு வசனத்தை கூட நம்ம வந்து முழுமையாக விளங்கி கொள்ள விளங்கி கொள்வதில்லை. அதனால் அவர்களுடைய குழப்பங்களை தவிர இந்த குரான் இன்னும் நமக்கு தெளிவாக கூறுகிறது. இன்னும் ஹதீஸ்ல எனக்கு விளங்கலைன்னா எங்க போறது? அது மனிதன் தான் விளக்கம்.
ஹதீஸ் விளங்கலை அப்படின்னா யார் விளக்கணும்? யார் ஹதீஸை நம்புன்னு சொல்றாங்களோ அந்த மதவாதிகள், அந்த குருமார்கள், அவர்கள் தான் மீண்டும் விளக்கணும். இது அப்படி சொல்லலை, இதை அப்படி புரிஞ்சுக்க கூடாது, அதை இதே மாதிரி புரிஞ்சுக்கணும், ரசூல் சொன்ன விதம் இதுதான். அந்த ஹதீஸுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. அப்போ ஹதீஸுக்கே இன்னொரு விளக்கம் இருக்கு அப்படின்னு யார் சிறந்தவராக இருக்கா? அந்த ஹதீஸை யார் விளக்குறாரோ அவர் சிறந்தவராக இருக்கா. அதனால் இறைவன் கூறுகிறான், உங்களுடைய தூதரிடம் ஒரு அழக அழகிய முன்மாதிரி. யார் அதன் அடிப்படையில் யார் வாழ்கிறார்களோ, யார் இருக்கிறார்களோ அவர்களையும் என்ன செய்யலாம், நீங்கள் பின்பற்றலாம் என்ற அடிப்படையில் இந்த quran பேசுகிறது. அதனால் அதிகமாக இப்ராஹிம் நபியை இந்த quran அழகிய முன்மாதிரி என்று quran கூறுகிறது.